அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டிலே வந்து தங்க நகையை எப்படி பாலிஷ் பண்ண போகிறோம்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டிலே நகை போட்டுட்ருக்கனால அழுக்கு சேர்ந்து ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து எப்படி நம்ம வீட்டிலே வெறும் 2 பொருள் வச்சு நம்ம பாலிஷ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெது வெதுன்னு சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் சோப்பு தூள், இல்லை விம்மு, இந்த மாதிரி லிக்விட் ஐட்டங்கள் இருந்தாலும் அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த நகையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு ப்ரெஷ் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த தண்ணியில் லைட்டாக தொட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம், லைட்டாக மெதுவாக அந்த அழுக்கு போகிற வரைக்கும் தான் தேய்க்கணும். பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊறி முக்கால்வாசி அழுக்கு போயிருக்கும். நம்ம வந்து இதை நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி தேய்ச்சி வச்சுருக்கேன். எல்லாமே தேய்ச்சி வச்சுருக்குதான், இன்னும் நான் வாஷ் பண்ணவே இல்லை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கம்மல் பாருங்கள், இந்த கம்மலுக்குள்ளே நிறையா அழுக்கெல்லாம் இருந்துச்சு. இப்போ ஊறி நான் தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குது. நான் இன்னும் வாஷ் பண்ணவே இல்லை, வெறும் தேய்ச்சி மட்டும் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது இந்த நகையெல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெறும் தண்ணி, வேறு தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் இந்த நகையெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா அழுக்கு போகிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் இருக்கிறத மீறி இருக்க அழுக்கெல்லாம் எல்லாமே போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாம். துணி எடுத்து இந்த நகையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அந்த துணி மேலே வச்சுட்டு தொட்டு தொட்டு எடுக்கணும். ரொம்ப தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக இப்படி தொட்டணும். வெறும் அந்த தண்ணி மட்டும் அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம். இப்போ தண்ணி போனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தான் பண்ணணும். பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இது 100% ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கம்மல் பார்த்திங்களா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த செயின் எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கருத்த மாதிரி இருந்துச்சு. இது கழுத்துலேயே போட்டிருந்தா நிறைய அழுக்கு சேர்ந்துருந்து இப்போ நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி மேற்கொண்டு வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.